நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது நமது சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு. நண்பர்களே, இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு தமிழ் பாடத்திற்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து காலகட்டங்களில் நடைபெறக்கூடிய தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக பயிற்சி வகுப்புகள் ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போறோம், பயிற்சி வகுப்புகளானது நம்ம கொடுப்பதற்கான ஷெட்யூல் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கியிருக்கோம். இந்த பயிற்சி வகுப்புகளை தொடர்ந்து இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா மாதிரி தேர்வுகள், பயிற்சி வகுப்பு நம்ம கொடுக்குறோம். ஸோ அந்த பயிற்சி வகுப்பை கொடு தொடர்ந்து மாதிரி தேர்வுகளானது உங்களுக்கு ஆரம்பமாகிறது. இந்த மாதிரி தேர்வுகளை தொடர்ந்து மூன்றாவதாக உங்களுக்கான கையேடு கையேடு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ இது மூன்றுமே நமது சுபைக்குழுவின் சார்பாக முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கு தயாராகக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ அடுத்து வந்து நம்முடைய சுபிக்குழுவில் கொடுக்கக்கூடிய பயிற்சி, இந்த பயிற்சியை நம்ம ஆரம்பிக்கிறோம். ஸோ இந்த பயிற்சி எப்படி நம்ம கொடுக்க போறோம், அதே மாதிரி இந்த மாதிரி தேர்வினுடைய ப்ராசஸ் என்ன, இந்த கையேடுவினுடைய ப்ராசஸ் என்ன, அடுத்து நம்ம இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கான வழிமுறைகளை எப்படி உருவாக்கி கொடுக்க போறோம், அதை முதல்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த வீடியோ. ஸோ அது மட்டும் இல்லாம முதல்ல இந்த PGTRB தேர்விற்கு தயாராகக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் ஒவ்வொருவருமே தங்களுடைய கையில் வைத்திருக்கக்கூடிய மூல புத்தகங்கள். ஸோ இந்த மூல புத்தகங்கள் என்பது வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்வினுடைய ஒரு ஆணி வேராக இருக்கக்கூடியது. இந்த மூல புத்தகங்களை நம்ம அடிப்படையாக வச்சுதான் பயிற்சி எடுப்பது போன்று இருக்கும். அது மட்டும் இல்லாம அதிக மதிப்பெண்களை பெறுவதற்கு இந்த மூல புத்தகம் என்பது மிக மிக முக்கியமானது. அப்ப நம்ம இந்த PGTRB தமிழ் பாடப்பிரிவிற்கு கொடுத்திருக்கக்கூடிய இயல் உங்களுக்கான சிலபஸ் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா பதினோரு யூனிட் வந்து தமிழுக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த தமிழுக்கு ஒவ்வொரு யூனிட்லயுமே நீங்க படிக்க வேண்டிய பகுதி, ஒவ்வொரு யூனிட்டுக்குமே நீங்க ரெஃபரன்ஸ் பண்ண வேண்டிய புக்கு என்ன, ஸோ அதை ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய கையில் இருக்க வேண்டியதாக நம்ம இங்க என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்து கொடுத்துருக்கோம். இதுல உங்கள்கிட்ட எந்த புக்கு இருக்கோ அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம இது நம்மள்ட்ட இல்லைங்கிற பட்சத்துல ஒன் ஆர் டூ புக்கு எல்லாமே வாங்கணுங்கிறத விட ஒன் ஆர் டூ புக்கு நீங்க வாங்கிக்கிட்டாலும் நல்லது, மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
ஸோ ஃபர்ஸ்ட் யூனிட் ஒன்னு, ஒவ்வொரு யூனிட்டுக்கும் உங்க கையில இருக்க வேண்டிய புத்தகம், அதுல இருந்து நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சி, அதுல இருந்து நம்ம கொடுக்கக்கூடிய தேர்வுகள். ஸோ அடுத்த புக்கு இல்லைன்னா நம்ம அந்த கையேடாக நம்ம என்ன செய்றோம், அந்த புத்தகத்தை நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ இதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், முழுமையாக பயன்படுத்திக்கலாம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம யூனிட் ஒண்ணுக்கு, அலகு ஒண்ணுக்கு பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இங்க ஐந்து ஆசிரியர்களுடைய புக்கானது நம்ம ரெஃபரன்ஸ் கொடுத்திருக்கோம். முதல்ல திராவிட மொழிகள் அகத்தியலிங்கம் இரண்டு தொகுதிகள், வால்யூம் ஒன் வால்யூம் டூன்னு வந்து பாத்தீங்கன்னா இரண்டு தொகுதிகளானது இருக்கும். திராவிட மொழிகள் சோ அகத்தியலிங்கம் எழுதிய புத்தகம், இது கம்பல்சரி நம்ம கையில வச்சிருக்கிற மாதிரி இருக்கும். சோ அது போக தமிழ் மொழி வரலாறு சக்திவேல் அவர்களுடைய புக்கு, அதே மாதிரி தேப்போமி புக்கு. சோ இதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துல திராவிட மொழிகள் அகத்தியலிங்கம், தமிழ் மொழி வரலாறு சக்திவேல். ஸோ இந்த இரண்டு புக்கும் யூனிட் ஒண்ணுக்கு உங்களுடைய கையில கண்டிப்பாக இருக்க வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி அலகு இரண்டு யூனிட் டூவை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இக்கால மொழியியல் முத்து சண்முகம், சரிங்களா. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சண்முகம் பிள்ளை. ஸோ இந்த ரெண்டு புக்குமே அலகு இரண்டுக்கு நம்ம பயன்படுத்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அலகு மூணை பொறுத்த வரைக்கும் தொல்காப்பியம் எழுத்து சொல் பொருள், அதே மாதிரி நன்னூல் எழுத்து சொல் சோம இளவரசு, யாப்புக்கு தமிழ் அண்ணன், தண்டி அலங்காரத்திற்கு திருஞான சம்பந்தர் அல்லது புலிகேசிகன். ஸோ ரெண்டு பேர்ல ஏதாச்சும் ஒரு புக்கு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், யூனிட் த்ரீக்கு நீங்க ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அலகு நான்கு யூனிட் ஃபோரை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பயன்படுத்த வேண்டியது யூனிட் ஃபோரை பொறுத்த வரைக்கும் தொல்காப்பிய பொருளதிகார ஆராய்ச்சி, தொல்காப்பிய புதுமை வ சுப மாணிக்கம், புறப்பொருள் வெண்பா மாலை திருஞான சம்பந்தர், புறப்பொருள் வெண்பா மாலை. ஸோ இது நம்ம கம்பல்சரி அலகு நாலுக்கு. அதே மாதிரி அலகு ஐந்துக்கு நீங்க எது வச்சிருக்கீங்களோ இல்லையோ, சங்க இலக்கிய நூல் வந்து பாத்தீங்கன்னா பத்து பாட்டு மூலமும் அதே மாதிரி தெளிவும் வந்து பாத்தீங்கன்னா யாருடைய புத்தகம், சாவே சுப்பிரமணியம். எழுதிக்கோங்க, சாவே சுப்பிரமணியம். ஸோ இவருடைய புக்கு வந்து பாத்தீங்கன்னா அலகு ஐந்திற்கு நீங்க பயன்படுத்திக்கிற மாதிரி இருக்கும். அலகு ஆறை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இலக்கிய வரலாறு புத்தகங்கள் நம்ம என்ன செய்யணும், அதிகமாக பயன்படுத்த வேண்டியிருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம இந்த அலகு ஆறுங்கிறத இந்த இலக்கிய வரலாறு புத்தகங்களை முதல்ல நம்ம என்ன செய்யணும், படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். இந்த இலக்கிய வரலாறு புத்தகத்தை முதல்ல நம்ம படிச்சுட்டு தான் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிட் வைஸா படிக்கும்போது இன்னையும் நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறதுனால அலகு ஆறை பொறுத்த வரைக்கும் நம்ம இலக்கிய வரலாறு புத்தகம் என்னன்னு கொடுத்துருக்கோம். இதுல மெயினா ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய கையிலும் இருக்க வேண்டிய புக்கு காக்கோ வெங்கட்ராமன்.
ஸோ அவருடைய புக்கு வந்து பாத்தீங்கன்னா வெங்கடராமன் சொல்லுவாங்க. ஸோ காக்கோ வெங்கடராமன் அவருடைய புக்குங்கிறது மிக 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 முக்கியமானது. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு லைனுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வினாக்களாக எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு அதிகமான ஒன்வேடா இருக்கட்டும், அதிகமான வினாக்கள் தொகுப்பதற்கு இலக்கிய வரலாறுல இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதை நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, மெயினா பயன்படுத்திக்கோங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் சாவே சுப்பிரமணியம். ஒவ்வொரு நூலுக்குமே மூலமும் தெளிவும் இருக்கக்கூடியது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய ரேட் வந்து பாத்தீங்கன்னா அறுநூறு ரூபாய் வரும். இந்த புத்தகத்தை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி காப்பியங்களுக்கு ஐம்பெரும் காப்பியங்கள் கீவா ஜெகநாதனா இருக்கட்டும், அதே மாதிரி சிலப்பதிகாரம் மணிமேகலை புலிகேசிகனா இருக்கட்டும், சிலப்பதிகார ஆராய்ச்சி அவ்வை துரைசாமி பிள்ளையா இருக்கட்டும். ஸோ இந்த புக்கை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி அழகு எட்டை பொறுத்த வரைக்கும் பன்னிரு திருமுறைகள் வெள்ளை வாரணன் அவருடைய புக்கு நான்கு தொகுதிகளாக இருக்கக்கூடியது பன்னிரு திருமுறைகள். சோ இந்த பன்னிரு திருமுறைகளை வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை வாரணன் புக்கு நீங்க பயன்படுத்துங்க. அதே மாதிரி சைவ சமய வரலாறு அவ்வை துரைசாமி பிள்ளை, பெரிய புராணம் ஆராய்ச்சி ராச மாணிக்கம், கம்ப ராமாயணம் கிருஷ்ணமாச்சாரி, ஆழ்வார்களின் காலநிலை ராகவ ஐயங்கார், திருவாசகம் பண்டிதமணி மு கதிரேசன். ஸோ இந்த புக்கில் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், அழகு எட்டுக்கு நீங்க பயன்படுத்திக்கிற மாதிரி இருக்கும். அழகு ஒன்பதை பொறுத்த வரைக்கும் உரை ஆசிரியர் மூவை அரவிந்தன் அவருடைய புக்கு கம்பல்சரி இருக்க வேண்டிய புக்கு. நாவல் இலக்கியம் ராமலிங்கம், அதே மாதிரி சிறுகதை சிவத்தம்பி அவருடைய புக்கு சிறுகதைக்கு, அதே மாதிரி நாவல் இலக்கியத்திற்கு ராமலிங்கம், உரை ஆசிரியர்கள் மூவை அரவிந்தன். இந்த புக்ல மிக மிக முக்கியமான புக்கு. அந்த புக்கு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நாடக இயல் பரிதிமாற் கலைஞரா இருக்கட்டும், நாடகக்கலை கந்தசாமி செட்டியார், திறனாய்வு கலை நடராசன், இலக்கிய திறனாய்வு இயல் ஞானமூர்த்தி. சோ இது அடுத்து நம்ம கையில இருக்க வேண்டிய புத்தகம், சரிங்களா? சோ அப்ப நாடக இயலா இருக்கட்டும், நாடக கலையா இருக்கட்டும், இதோட வந்து பாத்தீங்கன்னா தமிழ் நாடகத்தின் தோற்றம் வளர்ச்சி ஆறு அழகப்பன், சோ அவருடைய புக்கு, இது நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். சோ இந்த PGTRB தமிழுக்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள், PGTRB தமிழுக்கு பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த யூனிட்ல கொடுத்திருக்கக்கூடியதா ஏதாவது ஒன் ஆர் டூ புக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க கம்பல்சரி உங்களுடைய கையில இருக்க வேண்டியதா இருக்கும். சோ இந்த புத்தகத்தை வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செஞ்சுக்கோங்க, ரெடி பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இது கையில் வைத்து ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டிய பகுதி. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து இந்த ஆண்டிற்கான PGTRB எக்ஸாமிற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள், நான் ஒரு முதுகலை பட்டதாரி ஆசிரியராக பணியாற்ற வேண்டும் என்று பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்கள் கம்பல்சரி இது கையில இருக்க வேண்டிய பகுதி. ஸோ இந்த புக்கை ரெடி பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக பயிற்சி வகுப்புகள். ஸோ இந்த பயிற்சி வகுப்பை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், இலவசமான பயிற்சி வகுப்பாக தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ இது நம்மளுடைய யூடியூப் சேனல்லையே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், இந்த பயிற்சி வகுப்பானது யூடியூப்ல நம்ம என்ன செஞ்சிடறோம், கொடுத்துறோம். இந்த பயிற்சி வகுப்பை எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம், எப்ப ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற போது வருகின்ற திங்கள் என்று வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், புதன்கிழமை, இன்றைய தேதி வந்து பாத்தீங்கன்னா புதன்கிழமையாக இருக்குது. வருகின்ற திங்கட்கிழமை, திங்கட்கிழமையிலிருந்து உங்களுக்கு இந்த பயிற்சி வகுப்பை நம்ம கொடுப்பதற்கான வழிமுறைகளை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி இருக்கிறோம். ஆகவே வருகின்ற திங்கள், இன்றைய தேதி வந்து பாத்தீங்கன்னா ஏழு பிப்ரவரி, சரிங்களா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஏழு பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய தேதி. ஆனா நம்ம சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா வருகின்ற திங்கள்னு சொல்லும்போது பிப்ரவரி பதினொன்று, பிப்ரவரி பதினொன்னுல இருந்து உங்களுக்கு தினம்தோறும் வந்து இந்த தமிழ் மொழி இல்ல யூனிட் ஒண்ணுல இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்ய போறோம், இலவச பயிற்சிகளானது நம்ம கொடுப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்கி இருக்கிறோம். இந்த இலவச பயிற்சி நம்ம யூடியூப்லயே கொடுத்துறோம். யூடியூப்பை ஃபாலோ பண்ணி அந்த பயிற்சியை பயன்படுத்தி இந்த புத்தகத்துல நீங்க என்ன செஞ்சுக்கலாம், குறிப்பெடுத்துக்கலாம். இல்ல உங்களுடைய குறிப்பேட்டுல குறிப்பை எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த பயிற்சியை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், யூடியூப்ல கொடுத்துறோம். அது பிறகு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாதிரி தேர்வுகள் டெஸ்ட் பேஜ் நம்ம என்ன செய்றோம், கண்டக்ட் பண்றோம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்றோம், மூன்று வழிமுறைகளை நம்ம என்ன செய்றோம், உருவாக்குறோம். ஸோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு PGTRB எக்ஸாமுக்கு தயாராகணும்னு சொல்லுகின்ற பட்சத்துல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், இலக்கிய வரலாறு, இலக்கிய வரலாறு புத்தகங்கள்ல இருந்து நம்ம என்ன செய்றோம், தேர்வு கொடுக்குறோம் முதல் பேட்டர்னா. ஸோ இந்த இலக்கிய வரலாறு புத்தகங்கிறது இங்கே கொடுத்திருக்கக்கூடிய புத்தகம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூவா புத்தகமாக இருக்கட்டும், தமிழண்ணன் புக்கா இருக்கட்டும், முனைவர் பாக்கிய மேரி அவர்களுடைய புக்கா இருக்கட்டும், தேவிரா புத்தகமா இருக்கட்டும், காக்கோ வெங்கட்ராமன் புக்கா இருக்கட்டும், ஸோ வெங்கடராமன் அவர்களுடைய புக்கா இருக்கட்டும், ஸோ தேப்போமி புக்கா இருக்கட்டும், ஸோ எல்லாத்தையுமே நம்ம கலந்து அதற்கு தகுந்தாற் போல அதுல இருக்கக்கூடிய டாபிக்கை நம்ம செலக்ட் பண்ணி நம்ம என்ன செய்யறோம், இலக்கிய வரலாறு கிட்டத்தட்ட நாற்பதற்கும் மேற்பட்ட தேர்வுகளானது இலக்கிய வரலாறுல கொடுத்து அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா பள்ளி பாட புத்தகம், ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், ஸ்கூல் புக்குங்கிறது உங்களுக்கு வெரி வெரி இம்பார்ட்டன்ஸ். சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கோட கண்டென்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், கிரியேட் பண்ணி ஸ்கூல் புக்கு. மூன்றாவது யூனிட் வைஸ் டெஸ்ட்.
சரிங்களா? யூனிட் வைஸா டெஸ்ட்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம், மூணு பேட்டர்ன்ல கொடுக்குறோம். ஸோ இதுல முதல் பேட்டர்ன் இலக்கிய வரலாறு புத்தகம். அதற்கான ஷெட்யூலை நீங்க இங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா மூவா அவர்களுடைய புக்ல இருந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த டாபிக் ஃபுல்லா எடுத்திருக்கோம். அப்ப மூவா புக்னா நீங்க மூவா புக் மட்டும் ப்ரிப்பரேஷன் பண்ற மாதிரி இராது. தமிழ் அண்ணல் புக்லயே இந்த டாபிக் இருக்கும். இந்த டாபிக்கை நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். தமிழ் அண்ணல் புக்கா இருக்கட்டும், முனைவர் பாக்கிய மேரி அவர்களுடைய புக்கா இருக்கட்டும், சரிங்களா? சோ அதே மாதிரி தேவிரா புக்கா இருக்கட்டும், பாக்கிய மேரி அவர்களுடைய புக்கா இருக்கட்டும், தேவிரா புக்கா இருக்கட்டும். ஸோ இலக்கிய வரலாறுல வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் புக்கு நான் இங்க சொல்லிட்டேன். இந்த புக்கை ஃபுல்லா நீங்க கவர் பண்ணி ஃபர்ஸ்ட் தேர்வானது தமிழ் மொழி வரலாறு, அதே மாதிரி தமிழ் இலக்கியம், சங்க இலக்கியம் எட்டு தொகை பத்து பாட்டு. அதே மாதிரி ரெண்டாவது பார்ட்டுல சங்க இலக்கியத்துல எட்டு தொகை, அடுத்து பத்து பாட்டு, அடுத்து நீதி நூல், அடுத்து காப்பியங்கள் இரண்டு பகுதியாக, அடுத்து பக்தி இலக்கியம் என்பது இரண்டு பகுதியாக, சமய நூல்கள், அதே மாதிரி சதகம் முதலியன, இஸ்லாம் தந்த இலக்கியம், கிறிஸ்தவம் தந்த இலக்கியம். ஸோ இந்த டாபிக் ஃபுல்லாமே வேற என்னென்ன புக்ல இருக்கோ அதை ஃபுல்லா நீங்க என்ன செஞ்சுக்கணும், கவர் பண்ணிக்கணும். அதே மாதிரி நாடக இலக்கியங்கள், கதை இலக்கியம், கட்டுரை, இக்கால பாட்டிலக்கியம். ஸோ இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, மூவா புக்ல கொடுத்துருக்கக்கூடிய டாபிக். இந்த டாபிக்கை ஃபுல்லா தமிழ் அண்ணல்ல படிச்சிருக்கீங்க. ஆனா தமிழ் அண்ணல்ல இருக்கக்கூடிய டாபிக் மூவால இல்லாத டாபிக் பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, சிற்றிலக்கியங்கள், தமிழ் இலக்கண வகை நூல்கள், உரை வகைகள். சோ இது ஃபுல்லாமே தமிழ் அண்ணல் புக்ல இருக்குது. சோ நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த டாபிக் மட்டும் தமிழ் அண்ணல் புக்ல எடுத்திருக்கோம். மற்ற டாபிக் தமிழ் அண்ணல் புக்ல இருக்கிறது, தேவிரா புக்கு மற்ற புக்லயும் இருக்குது. அதனால நீங்க மொத்தமா சேர்த்து படிச்சுற மாதிரி இருக்கும். அடுத்து மதுச விமலானந்தம் அவர்களுடைய புக்கை எடுத்துக்கிற சங்க தமிழ் சங்கம், அகத்தியர், தொல்காப்பியர், சங்க இலக்கியம். அதே மாதிரி பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், இரட்டை காப்பியம், நாயன்மார்கள், ஆழ்வார்கள், பௌத்தம், சமணம், சைவம், வைணவம். சோ இது ஃபுல்லாமே மதுச விமலானந்தம் புக்ல இருக்கக்கூடிய டாபிக்கை ஃபுல்லா நான் இங்க கொடுத்துருக்கேன். இதை அப்படியே பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி காக்கோ வெங்கட்ராமன் வெங்கடராமன் சாரி காக்கோ வெங்கடராமன் இவருடைய புக்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழின் தொன்மையும் சிறப்பும், சங்ககால எட்டு தொகை, பத்து பாட்டு, திணை கோட்பாடு, சங்க இலக்கிய சிறப்பு இயல்புகள், சங்க காலம் பொற்காலம், சங்கம் மருவிய காலம், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், நீதி அரண் இலக்கியம், காப்பியங்கள். சோ இது ஃபுல்லாமே இவருடைய புக்ல இருந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு தலைப்புகளானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அந்த இலக்கிய வரலாறை ஃபுல்லா கவர் பண்ணி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த டெஸ்ட் ஷெட்யூல் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஸோ இந்த டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் வழக்கம் போல நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு இந்த டெஸ்ட் ஆனது ஆன்லைன் டெஸ்டா வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். நாற்பத்தி ஒரு டெஸ்ட் வாரத்துல இரண்டு நாட்கள் உங்களுக்கு புதன்கிழமை ஒரு தேர்வு நம்ம கொடுத்துறோம். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை ஞாயிறு ஒரு தேர்வு, மீதி நாட்கள் நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தினமும் பயிற்சி வகுப்புகளானது பயிற்சி வகுப்பு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பயிற்சி வகுப்புகள் உருவாக்கி கொடுக்குறோம். ஸோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இல்லை டெய்லியாங்கிறது நம்ம அடுத்து உங்களுக்கு கொடுத்துருவோம். ஏன்னா அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எஸ்ஜிடி பேப்பர் ஒன்னுக்கும் நம்ம ப்ராக்டிஸ் கொடுக்க வேண்டியது இருக்கு. ஸோ இந்த சூழ்நிலையில நம்ம என்ன செய்யறோம், அதை தகுந்தாற் போல உங்களுக்கு பயிற்சியானது இருக்கும். ஆகவே ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. மொபைல் ஆப்ஸ்ல கொடுக்கக்கூடிய இந்த டெஸ்ட் நம்மளுடைய ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்க அதுல தேர்வு எழுதக்கூடியவருக்கும் முதல்ல உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய டாபிக் வந்து பாத்தீங்கன்னா இலக்கிய வரலாறு புத்தகத்துல இருந்து, அடுத்து பள்ளி பாட புத்தகத்தின் புத்தகம், அடுத்து வந்து பள்ளி பாட புத்தகத்துல இருந்து தேர்வு, அடுத்து உங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய தேர்வு மூல புத்தகம் சொல்லி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட தேர்வுகளை நம்ம கொடுப்பதற்கான வழிமுறைகளானது இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கோம். ஆகவே ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இங்க கொடுக்கக்கூடிய இந்த பிளான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா PGTRB எக்ஸாம் வரைக்கும் இருக்கக்கூடிய அளவிற்கு நாம கிரியேட் பண்ணியிருக்கோம். வாரத்துல இரண்டு நாள் கொடுக்கக்கூடிய இந்த டெஸ்ட் பிளானை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஸோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய பகுதின்னு பாத்தீங்கன்னா கையேடு. சரிங்களா? ஸோ இந்த கையேடை பொறுத்த வரைக்கும் நம்ம பயிற்சி வகுப்பை சொல்லியாச்சு, யூடியூப்ல கொடுத்துறோம். தேர்வை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல கொடுத்துறோம். கையேடை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நாம இரண்டு வழிமுறைகளானது நம்ம என்ன செய்யறோம், பின்பற்றுறோம். ஒன்று வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த புத்தகங்கள் நம்ம இங்க கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த புக்கை ஃபுல்லா கவர் பண்ணி சுபி குழுவினுடைய மெட்டீரியல், சுபி மெட்டீரியல் ஆனது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் ஒன் லைன்ல இருக்கக்கூடிய அளவிற்கு இருக்கும். ஒன் லைன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒன் லைன் மெட்டீரியலாக இருக்கக்கூடியது. இது வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா உங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த பதினோரு யூனிட்டுக்கும் இங்க இருக்கக்கூடிய தகவல்களை முழுமையாக தொகுத்து ஒன் லைனா வந்து பாத்தீங்கன்னா சுபி குழுவினுடைய மெட்டீரியல் நம்ம ப்ரொவைட் பண்றோம். அதே மாதிரி இந்த மூல புத்தகங்களையும் நம்ம என்ன செய்றோம், கொடுக்குறோம். ரெண்டு வழிமுறை, ஒன்று மூல புத்தகம். ஸோ இந்த மூல புத்தகங்களை நீங்க வாங்கிக்கிற பட்சத்துல நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இந்த மூல புத்தகத்தை நம்ம பயிற்சி கொடுக்கும்போது இந்த புத்தகத்தை வச்சு நீங்க கின்ஸ் எடுத்து ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம், அண்டர்லைன் பண்ணி. இல்ல நம்ம சுபி குழுவினுடைய மெட்டீரியலே போதும்னா மேக்சிமம் நீங்க மெட்டீரியலை வாங்கி அதை நீங்க படிக்கிற மாதிரி இருக்கும். ஒன்லைனாவே நம்ம கொடுத்துருப்போம், அதை நீங்க பயிற்சி எடுத்துக்கிறது போல் இருக்கும். ஸோ இது நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்காக நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய பகுதி. ஆகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுல வெற்றி பெறணும்னு முழு முனைப்போடு பயிற்சி எடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்காக நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய பகுதி. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் கொடுக்குறோம், அதே மாதிரி டெஸ்ட், அதே மாதிரி உங்களுக்கு கையேடா இருக்கட்டும். ஸோ ஒவ்வொரு வாரத்திற்கு ஒரு முறை திருப்புதல் தேர்வு, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மெயினா இருக்கக்கூடியது. அந்த வாரம் நம்ம கொடுத்திருக்கக்கூடிய பயிற்சியினுடைய திருப்புதல் தேர்வும் உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், ப்ரொவைட் பண்ண போறோம். ஆகவே தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.